கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல கொள்ளைக்காரன் அநேக வருடங்கள் சிறையிலே கழித்த பிறகு விடுதலையான பின்பு தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டான். அவன் திருச்சபைகள் தோறும் சாட்சிகளை சொல்லி வந்தான். தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் எப்படி வீணாக்கி விட்டேன் என்று தன்னுடைய வருத்தத்தையும் ஆதங்கத்தையும் சாட்சிகளை சொல்லி வந்தான். அப்பொழுது ஒருவர் அவனிடத்தை கேட்டார், நீ உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாயா? அவர் மேல்தான் உன்னுடைய முழு நம்பிக்கையும் வைத்திருக்கிறாயா? ஏன் அப்படி மாறினாய் என்று கேட்டார். அப்பொழுது அவன் சொன்னான், எனக்குள்ளே அதிக ஆற்றல்கள் இருப்பதாகவும் என்னால் யாருக்கும் தீமை செய்ய முடியும் என்றும் நான் நினைத்த காலத்தில் எல்லாம் தீய வழிகளிலே என்னுடைய ஆற்றலை செலவழித்தேன். நான் விடுதலையான பிறகுதான் தெரியும், இந்த உலகத்திலே மனிதனுக்கென்று எந்த ஆற்றலும் தனியாக இல்லை. தேவன் கொடுத்தால் அவன் சில நாட்கள் அதை அனுபவிக்கலாம். என்னுடைய நம்பிக்கையை எதன் மீது வைத்திருக்கிறேன்? என் மீது வைக்க வேண்டும் என்றால் நான் ஒன்றும் இல்லை என்பதை நான் உணர்ந்தேன். என்னுடைய செல்வங்களின் மீது வைக்கலாம் என்றால் அவை தீர்ந்து போய்கொண்டே இருக்கின்றன. அதை எல்லாரும் அறிவார்கள். என்னுடைய திறமையின் மீது வைக்கலாம் என்றால் அப்படி ஒன்றும் இந்த உலகத்திலே எனக்கென்று விசேஷித்த திறமைகள் கொடுக்கப்படவில்லை. மற்ற மக்கள் மீது நம்பிக்கை வைத்து என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எனக்கு உதவி செய்வார்கள் என்று நம்பினால் அது ஏமாற்றத்தில் தான் முடிகிறது. எனவே என்னுடைய நம்பிக்கையை யார் மீது வைப்பது? அதற்கு தகுதியானவர் ஒரே ஒருவர் தான். அது எனக்காக தம்மை ஒப்புக் கொடுத்து என்னுடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய பிள்ளையாக மறுபடியும் சேர்த்து கொள்ளுகிற தேவகுமாரன் மீதுதான். எனவேதான் நான் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நான் வாழும் நாட்கள் இனி குறைந்து கொண்டே வருகிறது. ஆனால் இருக்கும் நாள் வரை அவர் மீது உறுதியான பற்றுள்ளவனாய் நான் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதுதான் புத்திசாலித்தனம் என்று சொன்னான். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன். ஆம், தன்னுடைய ஆத்மாவை கர்த்தருடைய பாதுகாப்பில் ஒப்படைத்த எவனும் வெட்கப்பட்டு போகாமல் நிச்சயத்திலே அவரோடு சேருவான். அந்த நம்பிக்கையை நமக்கு தந்திருக்கிற தேவகுமாரனுக்கு நன்றி செலுத்துவோம். நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. எனவே இந்த உலகத்தில் நம்பப்படத்தக்கவராகிய அவரிடத்தை நம்முடைய ஆத்மாவை ஒப்புவித்து அவரை பின்பற்றுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். பரிசுத்தம் இரக்கமுள்ள தேவனே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, உம்மை நோக்கி பார்த்த முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவரே, உம்மை நோக்கி கூப்பிட்டவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆம் கர்த்தாவே, உம்மை பற்றி கொண்டு உம்மிடத்தில் எங்கள் ஆத்மாவை ஒப்புவிக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவங்களை கழுவி நித்தியத்திலே சேர்த்துக் கொள்ளும். உம்முடைய கிருபையுள்ள நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.